Arasiyal Pesalamm. கமல் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்கான விஷயம், இந்த வார்த்தை இதுதான். இந்த விஷயத்தை நன்றாக பாருங்கள்.
இது அந்த ஊரில் இருக்கும் என் குடும்பம். அதனால தான் அவர் இங்கே வந்திருக்காரு. அதனால தான் நான் பேச்சை ஆரம்பிக்கும் பொழுது நான் உயிரே உறவே தமிழே என்று ஆரம்பித்தேன். அதில் தமிழிலிருந்து பிறந்தது தான் உங்கள் பாஷையும். அதனால் நீங்களும் அதில் உட்படுவீர்கள்.
இவ்வளவுதான். இந்த வார்த்தைக்கு தான் பெங்களூரில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அங்கங்கே வச்சிருக்க தக்லைப்பு போஸ்டர்லாம் கிழிச்சிருக்காங்க, பேனர் கிழிச்சிருக்காங்க, கட் அவுட்லாம் உடைச்சிருக்காங்க. தமிழ்லேருந்து பிறந்தது தான் கன்னடம். இதில் என்னங்க உங்களுக்கு பிரச்சனை வேண்டி கிடக்கு? பல மொழி ஆர்வலர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள், நிறைய பேர் ஆராய்ச்சியாளர்கள் எல்லாருமே சொல்லியிருக்கிற விஷயம் தமிழ்லேருந்து கன்னடம் பிறந்தது, தமிழ்லேருந்து வந்தது தான் பிறந்தது என்ற வார்த்தையை கூட கமல் அவர்கள் யூஸ் பண்ணவே இல்லை. இதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டுமா? இல்லை என்றால் படம் ரிலீஸ் ஆகாதான். சரி, மன்னிப்பு கேட்டால் அது உண்மையாகுமா? இல்லை, அது உண்மை என்பது தமிழிலிருந்து வந்தது தான் கன்னடம், அதை மாற்ற முடியாது. ரஜினியை போன்றோ சத்யராஜை போன்றோ கமல் மன்னிப்பு கேட்க மாட்டார். ரஜினி ஒரு காலத்தில் காவிரி எதிர்ப்பு நீர் பிரச்சனையில் ஒரு வார்த்தையை கன்னடர்களை உதைக்க வேண்டும் என்ற வார்த்தையை விட்டு விட்டு மன்னிப்பு கேட்டார். சத்யராஜ் அவர்களும் கொஞ்சம் வன்மையான வார்த்தைகளை பேசிவிட்டு பாகுபலி படம் ரிலீஸின் போது தயாரிப்பாளர்கள் வற்புறுத்தியால் மன்னிப்பு கேட்டார். ஆனால் கமல் அவர்கள் மன்னிப்பு கேட்க மாட்டார். என்றால் இது ராஜ்கமல் ப்ரொடக்ஷன் ஓன் மூவி, அதனால் வருகின்ற நஷ்டத்தை கமல் ஏற்றுக்கொள்வாரே தவிர அன்பு ஒருபோதும் மன்னிப்பு கேட்காது என்று ஆணித்தரமாக கமல் சொல்லியிருக்கின்றார்.
Love will never apologize.